வணக்கம் and welcome back to Happy Hut. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம பணத்தை சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கும்போது நான் ரொம்ப பெரிய அமௌண்ட்டு தான் நான் எடுத்து சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைக்காம, நம்ம நார்மலாக நம்மளோட வாழ்க்கையில் நம்ம ஃபாலோ பண்ணுற ஒரு சின்ன சின்ன பழக்கங்கள் வந்து அதுவே வந்து நம்ம சிறிது சிறிதாக வந்து காசு சேர்த்து வச்சு அதுவே வந்து ஒரு பெரிய தொகையாக நம்ம கண்ணுக்கே தெரியாமல் சேமிப்பாக மாறும். அந்த பழக்கங்கள் வந்து நம்ம வாழ்க்கையோடையே சேர்ந்து வர்ற மாதிரியான பழக்கங்கள். இதுக்குன்னு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு புதுசாக ஒரு பழக்கம் இது பண்ணணும் அப்படின்னு கிடையாது. எல்லாமே ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் தான். அப்போ அது என்ன மாதிரி சின்ன பழக்கங்கள் நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு ஒரு 10 விஷயங்கள் தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, முதலீடு இந்த மாதிரி பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறையா வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது நம்ம வந்து இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, முதல் தினசரி பழக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம வந்து வெளியில் போகிறோம், ஷாப்பிங் போகிறோம், இல்லைன்னா வந்து ஃபேமிலியோட அவுட்டிங் போகிறோம், அப்படி இல்லைன்னா கவர்மெண்ட்டில் ஏதாவது ஒர்க் இருக்குது, ஏதோ ஒரு இடத்துக்கு வந்து நம்ம ஒரு வேலை விஷயமா போகிறோம், அல்ல யாரையா பார்க்க போகிறோம், வேறு பல விஷயங்களுக்காக வெளியில் போவோம். அப்போது அப்படி போகும்போது நம்ம கையில் வந்து கண்டிப்பாக ஒரு வாட்டர் பாட்டில் வந்து கொண்டு போகணும். முடிஞ்ச வரைக்கும் பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணிட்டு ஸ்டீல் பாட்டிலாக கொண்டுட்டு போங்க. இது எதுக்கு அப்படின்னா, நம்ம மேக்ஸிமம் டைம் வந்து நம்ம வெயில் காலமாக தான் இருக்குது நம்ம ஊரில். அப்போ அந்த டைம் நம்ம வெளியில் போகும்போது கண்டிப்பாக தண்ணி தாக எடுக்கும். அதுவும் நம்ம குழந்தைங்கள்லாம் இருந்தாங்கன்னா அடிக்கடி தண்ணி கேட்டுகிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த நேரம் நம்ம மறந்து தண்ணி எடுக்காமல் போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கடையில் போய் நம்ம தண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். அதுவும் ஒரு பாட்டில்லாம் வந்து கண்டிப்பாக பத்தாது, நிறையா பாட்டில்ஸ் வாங்க வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் வந்து குடிக்கிறது முதல்ல ஹெல்த்திக்கு, நம்ம ஹெல்த்துக்கு நல்லது கிடையாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டிலருந்தே வந்து நம்ம கொண்டு போயிட்டோம் அப்படின்னா நம்ம வெளியில் வாங்குறதுக்கான அவசியம் வராது. நம்மளால் டெய்லியுமே ஒரு 30-40 ரூபா அந்த மாதிரி நம்மளால் சேமிக்க முடியும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரிசிட்டி பில். இப்போ நம்ம வீட்டில் வந்து எல்லா ரூம்லேயும் வந்து லைட் போட்டு வச்சுட்டு நம்ம எல்லாரும் ஒவ்வொரு ரூமில் இருக்கிறது. அதுக்கப்புறம் வீட்டில் நம்ம வந்து ஒரு ரூமில் ஆட்களே இல்லாமல் இருந்தாலுமே வந்து அங்கே வந்து ஃபேன் லைட்லாம் ஓடுறது. அப்புறம் தண்ணியை வந்து ரொம்பவே ஓட விட்டு வேஸ்ட் பண்ணுறது. இந்த மாதிரி தண்ணியை வேஸ்ட் பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, அடிக்கடி நம்ம வந்து மோட்ரு போடுறதுக்கான நம்ம ஒரு நிலமை வரும். அந்த மாதிரி அப்போ நிறையா வந்து டிவியை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கிட்டே இருந்துட்டு நம்ம ஏதோ கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்கிறது, அப்போ டிவி சும்மா ஓடிட்டே இருக்கிறது. இந்த மாதிரி சில இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து ரிப்பேர் ஆகிருக்கும், அதனாலேயும் கரண்ட் ரொம்ப வேஸ்ட்டாக போகும். இந்த மாதிரி விஷயங்கள், இபி விஷயங்களை நம்ம கேர்ஃபுல்லாக இருந்தோம் அப்படின்னா நம்மளால் ஆயிரக்கணக்கில் வந்து பணத்தை சேமிக்க முடியும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம இப்போ வெளியில் என்ன வாங்க போனாலும், அது மளிகை ஜாமானாக இருக்கட்டும், இல்லைன்னா வேறு ஏதாவது மாலில் போய் திங்ஸ் வாங்குறதா இருக்கட்டும், எங்கே நம்ம போனாலும் முதல்ல ஒரு லிஸ்ட் எழுதிட்டு போகணும். அதாவது என்னென்ன வேலைகள் நான் பண்ண போகிறேன், என்னென்ன பொருட்கள் நான் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிளான் பண்ணிவிட்டு ஒரு லிஸ்ட் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா அந்த விஷயங்களை மட்டும் நம்ம பண்ணிட்டு வருவோம். தேவையில்லாமல் வந்து மற்ற எதுலேயும் போயிட்டு காசு செலவழிக்காமல் வருவோம். அடுத்தது நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம வந்து நம்ம பணம் வந்து நிறைய செலவழிகிற இடம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா வெளியில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது. அப்போது அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது வந்து ஒரு டெய்லி பழக்கமாகவே ஆக்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரொம்பவே பெஸ்ட்டானது வந்து வாரத்துக்கு ஒரு தடவை அந்த பழக்கமாக வச்சுக்கலாம். என்னென்னா மீல் பிளானிங் பண்ணுறது. ஒரு சண்டே உட்காந்து அந்த வர்ற வாரத்துக்கு டெய்லி என்னென்ன சமைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதி வச்சிட்டிங்கன்னா அதுக்கேற்ற பொருட்களை மட்டும் வாங்கலாம். அப்போ அதனால் வந்து உங்களுக்கு காய்கறி பழங்கள் லிமிட்டடாக வாங்குவீங்க, அழுகி விடாமல் கரெக்டாக யூஸ் பண்ண முடியும். இன்னொன்று வந்து என்னடா சமைக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு டக்குன்னு வெளியில் வாங்காமல் டெய்லி உள்ள பிளான் படி நம்ம வீட்டில் சமைச்சு சாப்பிட்றது. அப்போ இந்த மாதிரி பண்ணும்போது வந்து நம்மளால் நிறைய ஆயிரங்களை வந்து சேமிக்க முடியும். அப்படி நம்மளால் வாரத்துக்கு ஒரு தடவை பண்ண முடியலன்னா கூட பரவாயில்ல, முந்தின நாள் வந்து அடுத்த நாள் என்னென்ன சமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம காலையில் முழிச்சு டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ கடைக்கு போயிட்டு வர்றோம் அப்படின்னா ஏதாவது காயின்ஸோ இல்லை 10 ரூபா 20 ரூபா ஏதாவது வந்து கண்டிப்பாக மிச்சம் ஆகும். இப்போ நம்ம 100 ரூபா எடுத்துகிட்டு போகிறோன்னா கரெக்டாக 100 ரூபாய்க்கு நம்ம செலவழிக்க மாட்டோம். கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு ரூபாயாவது மிச்சம் இருக்கும். அப்போ அதை நம்ம ரொம்ப ஈஸியாக எடுத்துக்காமல் அதை வந்து நம்ம ஒரு உண்டியலில் போட்டு வைக்கணும். பெஸ்ட்டு வந்து நம்ம குழந்தைங்கள கிட்ட கொடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு உண்டியலை கொடுத்து அவங்கள சேமிக்க சொல்லணும். அப்போ நமக்கும் காசு சேவான மாதிரி இருக்கும், அவங்களுக்கும் சேமிப்பு பழக்கத்தை வந்து சொல்லி கொடுத்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வகையில் நம்ம சேமித்தோம் அப்படின்னா நம்ம கண்ணுக்கே தெரியாமல் நிறைய ஆயிரங்களை வந்து நம்மளால் சேமிக்க முடியும். அடுத்ததாக ஆறாவது தினசரி பழக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பண்ணுற செலவுகளை வந்து கண்டிப்பாக எழுதி வைக்கணும். இதை டெய்லி வந்து ஒரு பழக்கமாக எழுதி வச்சுக்கோங்க. ஒன்று நீங்கள் எழுதலாம், இல்லைன்னா வந்து ஒரு எக்ஸலில் போடலாம், இல்லை மொபைலில் ஏதாவது ஒரு ஆப்பில் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது வந்து நம்ம அந்த மாத கடைசியில் எடுத்து ரிவ்யூ பண்ணி பார்க்கும்போது, ஓ இந்த விஷயங்களை நான் தேவையில்லாமல் இத்தனை ஆயிரங்கள் செலவழிச்சேனா, அப்போ நான் அடுத்த மாதம் இதில் கொஞ்சத்தை குறைச்சிக்கிறேன், ஒரு 500 ரூபாய் குறைச்சி செலவழிக்கிறேன் அப்படின்னு நம்மளால் ஈஸியாக பார்க்க முடியும். அப்போ இந்த மாதிரி நம்ம மாதம் மாதம் பண்ணிகிட்டே இருக்கிறோம் அப்படின்னா வந்து நம்மளால் நிறைய ஆயிரங்களை வந்து சேமிக்க முடியும்.
அடுத்தது ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டெய்லி வந்து ஆஃபீஸ்க்கு போகிறோம் அப்படின்னா வந்து இப்போ நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட வந்து நம்ம வந்து ஸ்நாக்ஸ் கொடுத்து விடலாம். வீட்டிலே செஞ்ச ஸ்நாக்ஸு, அது ஹெல்த்தியும் கூட, அதே நேரத்தில் காசையும் சேமிப்பு பண்ணலாம். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது ஒரு ஃப்ளாஸ்கில் வந்து காஃபியோ டீயோ போட்டு அந்த மாதிரி கொடுத்து விடலாம். அப்படி கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த வெளியில் வந்து ஒரு 20 ரூபாய்க்கு காஃபி குடிக்கிறது, 20 ரூபாய்க்கு ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, இந்த மாதிரி ஒரு டெய்லி 50 ரூபா 100 ரூபா வந்து செலவழிக்கிற இடத்துல வந்து அந்த காசை வந்து சேமிக்க முடியும். அடுத்தது எட்டாவது பழக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கடைக்கெலாம் போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம வந்து இம்பல்ஸ் பையிங் பண்ணக்கூடாது. பார்த்த உடனே நான் இதை வாங்குவேன் அப்படின்னு நினைக்காம ஒரு ஒரு நாள் வந்து டைம் கொடுக்கணும். அந்த டைமுக்குள்ளே நமக்கு அது கண்டிப்பாக தேவையா, நம்ம வீட்டுக்கு வந்து அதை டெய்லி யூஸ் பண்ணுவோமா அப்படின்னு யோசித்து பார்த்துட்டு நம்ம வாங்கினோம் அப்படின்னா அது நமக்கு நல்லது. இந்த மாதிரி நம்ம ஒரு நாள் டைம் கொடுக்கும்போதே வந்து நம்மளால் 90% பொருட்கள் வந்து நம்மளுக்கு ஆக்சுவலாக தேவை இருக்காது. ஆனால் நம்ம பார்க்குறதுனால நமக்கு வந்து வர்ற ஆசையினால நம்ம வாங்கணுன்ட்டு இருப்போம். இந்த மாதிரி இம்பல்ஸ் பையிங் அவாய்ட் பண்ணிங்க அப்படின்னா நிறைய ஆயிரங்களை வந்து நம்மளால் சேமிக்க முடியும். அடுத்தது ஒன்பதாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டுட்டு வெளியில் அவுட்டிங் போகணும் அப்படின்னு நினைக்கும் போது முடிஞ்ச வரைக்கும் நம்ம மேக்ஸிமம் வந்து பீச்சுக்கு போகிறது, இல்லை பார்க் போகிறது, இல்லை ஜூ போகிறது, இல்லைன்னா வந்து நீங்கள் வீட்டிலே இருந்துட்டு பிள்ளைங்களோட சேர்ந்து விளாடுறது, போர்ட் கேம்ஸ், இந்த மாதிரி நம்ம ஸ்பெண்ட் பண்ணும்போது வந்து நம்மளுக்கு வந்து ஃபேமிலி டைமும் நல்லா இருக்கும். அதே நேரத்தில் வந்து காசு ரொம்ப செலவழியாது. அதே நேரத்தில் நம்ம ஹெல்த்தியான வீட்டு ஸ்நாக்ஸும் பண்ணி சாப்பிட்லாம். இல்லை வீட்டில் வந்து மூவி வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம மாலில் போய் செலவழிக்கிறது, சினிமாவுக்கு போய் செலவழிக்கிறது, அந்த விஷயங்கள்லாம் வந்து சேமிக்க முடியும். அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு கிடையாது. அதெல்லாம் மாதத்துக்கு 4-5 தடவை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இப்போ வந்து 2 டைம் இல்லை ஒரு டைமாக குறைச்சிட்டு மற்ற டைமில் இந்த மாதிரி விஷயம் இடங்களுக்கு வந்து நீங்கள் போய் வந்து என்ஜாய் பண்ணலாம். லாஸ்ட்டாக 10வது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பே your self. அதாவது நம்மளுக்கு வந்து சம்பளம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக முதல்ல நம்ம பண்ண வேண்டியது வந்து நமக்காக முதல்ல ஒரு காசை வந்து ஒதுக்கி வைக்கணும். நம்ம வந்து பால்காரருக்கு இவ்வளோ, மளிகைக்காரருக்கு இவ்வளோ, ஈபிக்காரருக்கு இவ்வளோ, இந்த மாதிரி மற்றவங்களுக்கு பே பண்ணுறதுக்காக நம்ம எடுத்து வைக்கிறோமே ஒழிய நமக்கு நம்மளோட ரிட்டையர்மெண்ட்டுக்கோ நம்மளோட குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கோ இந்த காசு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம காசை எடுத்து வைக்க மாட்டேங்கிறோம். அதனால நமக்காக ஒரு காசை வந்து முதல்ல எடுத்து வச்சுட்டு மிச்ச செலவுக்கு தான் நம்ம பட்ஜெட் பண்ணி வந்து செலவழிக்கணும். சரி, இந்த வீடியோவில் பார்த்த இந்த 10 விஷயங்களும் வந்து நம்ம ஈஸியாக நம்ம லைஃப்பில் வந்து பழக்க வழக்கமாக மாற்றலாம். இந்த மாதிரி இந்த பழக்க வழக்கங்கள் நம்ம வாழ்க்கையோட ஒன்றிச்சு வருது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் ரொம்ப கஷ்டப்படாமல் ஈஸியாக நிறைய பணத்தை வந்து சேமிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என் வாழ்த்துக்கள். நன்றி.